udhayanidhi stalin மேல என்ன கோபம் உங்களுக்கு?
மாலா, நீ ஒண்ணும் கவலைப்படாதம்மா, அந்த பயல ஆட்டோட வச்சு அமுக்குறேன்.
அத்தே, கண்ணுல பட்டுருந்தா என்ன ஆயிருப்பேன், தார் ஆயிருப்போமே.
அண்ணே, கும்பாபிஷேகம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, அத ஊருக்கு வெளியே வச்சு பண்ணுங்க, கூட்டத்தை வச்சு பண்ணிடாங்க.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
நீங்க என்ன சொன்னீங்க? சமூக நீதிக்கான கட்சின்னு சொன்னீங்க.
udhayanidhi க்கு ஒரு பொறுப்பு கொடுத்தனால சமூக நீதிக்கு என்ன பிரச்சனை வந்துருச்சு?
தெரியாத மாதிரி கேப்பியே.
பத்து மாசத்துக்கு முன்னாடி, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் வரவே மாட்டேன், இவ்வளோ சீனியர்ஸ் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் டபக்குன்னு வந்து உட்காந்துக்கிட்டா, மற்ற சமயத்தில் வெக்கமான சூடு சொன்ன பற்றிலாம் நீங்கள் கேட்குறீங்களே, நீங்கள் போன வருஷம் பேசுறது இந்த வருஷம் மீறுறீங்களே, அப்போ அதை நாங்கள் பதிலுக்கு கேட்க முடியாதா?
உனக்கெல்லாம் வெக்கமா இல்ல?
வெக்கப்பட்டா வாழ முடியுமா?
இப்பயும் பழைய காலம் மாதிரியே இவர் ஐம்பது வருஷம் உழைச்சிருக்காரா முப்பது வருஷம் உழைச்சிருக்காரான்னு பார்க்கக்கூடாது. கொடுத்த வாய்ப்புக்குள்ள என்ன பண்ணாருன்னு பார்க்கணும். அதுல இவர் சக்சஸ்ஃபுல்லா தெரியுறாரு.
நீ பார்த்த.
ஐயோ ராமா, என்ன ஏன் இந்த மாதிரி கணிசன பசங்களோட எல்லாம் கூட்டி சேர வைக்கிற? டேய், எனக்கு வெறி வர கூட இங்க இருந்து போயிடுறேன்.
இன்னும் சொல்ல போனா இன்னும் முன்னாடியே அவர் ஆக்கி இருக்கணும். துணை முதல்வராக கூட இப்பயே
ஜால்ரா அடிக்கிறவங்க எப்படி வேணா அடிப்பாங்க சார். அவ்வளோ ஜால்ராக்கும் அவங்களுக்கு ஏதாவது கிடைக்கும், அதனால அடிப்பாங்க.
ஆனால் உங்களை அடிச்சுக்க முடியாது ஜி ஜால்ரால. என்ன அடி சிங்சக்குங்கிறீங்களே.
எனக்கு இன்னொரு போட்டியா போயிட்டு இருக்குங்க. இவன் நாலு தடவை அன்னைக்கு ஜால்ரா போட்டான், நானும் பொண்ணும்ல.
இந்த dmk ல இருக்கக்கூடிய பார்ட்டி ஹெட்ல இருந்து அடிமட்ட தொண்டன் இன்னைக்கு காலையில சேர்ந்தவர் வரைக்கும் எல்லாரும் udhayanidhi வாழ்கன்னு அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க.
அப்படிதானே சொல்லி ஆகணும்.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய் ஊருக்கு போயிடலாம்ல.
நீங்க ஒரு இன்ஸ்டிடியூஷன்ல இருக்கிறீங்கன்னா இன்ஸ்டிடியூஷன் எடுக்கிற எந்த முடிவா இருந்தாலும் நீங்க டிங் டிங்னு அடிச்சு தான் ஆகணும். அது அப்படி இருந்தால் தான் அங்கே பிழைக்க முடியும்.
என்ன பத்தி யாருக்கிட்டையும் விசாரிச்சியா? விசாரிச்சுட்டேன், அதான் அந்த பேச்சு.
சட்டப்படி சிஎம்மா இருக்கக்கூடியவருக்கு எல்லா உரிமையும் இருக்கு, யாரை வேணாலும் அவர் அமைச்சராக்க முடியும்.
புதிய மூளை, புதிய மரபணு, புதிய நரம்பு வேணும்ல. நீங்க பழசுலேருந்தே திரும்ப திரும்ப கிண்டி கிண்டி ஃபர்ஸ்ட் டே இடியாப்பம், அடுத்த நாள் ஊத்தப்பம் ஊற்றி கொடுத்தீங்கன்னா மாவு அதே தானே.
Boomer boomer uncle, yes, come on come on uncle, boomer uncle, boom boom boomer.
கருணாநிதினா அவர் நூறு பர்சன்ட் ஒரிஜினல் திங்கர். அவர் பூமியிலேருந்து ஆர்கானிக்காக வந்தவர்.
அண்ணா இறந்த ஒரு பாடு சி கருணாநிதி எப்படி வந்தார்? மக்கள் தேர்ந்தெடுத்தாங்களா அவரை? மக்கள் அவர் தான் ஓட்டு போட்டாங்களா சிஎம்னு? அண்ணா இறக்க போறாரு தெரிஞ்சு சகல ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு சினிமா துறையினுடைய சகல வசதிகளையும் பயன்படுத்தி முதலமைச்சரானவர் தான் கருணாநிதி.
ஏண்டா இப்படி திருடி பொழிக்கிறிய?
மரியாதை மரியாதை
உனக்கு என்னடா மரியாதை?
இப்போ என்ன சொல்றாங்க, ஒன்றரை வருஷம் தான் ஆச்சு, பரவாயில்ல, இருந்தாலும் அவர் வந்து பேரன் இல்லையா, அந்த குடும்பம் இல்லையா அப்படின்னு சொன்னா பாரம் இறக்கிட்டே வந்தா
இதான்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
இல்ல, ஒரு யங் பிளட் ஒரு டிராவிடியன் ஐடியாலஜியோட இருக்காரு, எங்கேயுமே கொள்கை மாறாம இருக்காரு.
அவர் எங்க சார் டிராவிடியன் ஐடியாலஜியோட இருக்கிறாரு? காலங்காத்தால எஞ்சி பிள்ளையார் சிலை எடுத்துட்டு போனவர் தானே சார் அவரு.
விநாயகர் சதுர்த்திக்காக தனது தாய் வாங்கி வந்த பிள்ளையார் சிலையை பார்த்து தனது மகளின் விருப்பப்படி புகைப்படம் எடுத்து அதை ட்விட்டர் பக்கத்தில் பதிவிட்டதாக தெரிவித்துள்ளார்.
டேய், விஷயம் வெளியில தெரிஞ்சிச்சு ஒருத்த வீடு போய் சேர மாட்டேங்க. என்னத்த பாக்குறேன்?
ஏண்டா ஸ்கூல் பேண்ட போட்டு வந்துட்டு என்னைய மிரட்டுறியா? என்னைய மிரட்டுறியா?
டிராவிடியன் ஐடியாலஜின்றது இறை மறுப்பு மட்டும் இல்லை சார். டிராவிடியன் ஐடியாலஜின்றது கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட். அது வந்து அவருக்கே தெரியாதுன்னு அவரே ஒத்துக்கிட்டாரு. இப்போதான் நான் சின்ன சின்ன புக்காக படிக்கிறேன்னு அவரே சொல்லியிருக்காரு. அவர் அவர் மறுக்கலை, அவர் உண்மையை தான் பேசுறாரு.
பதில் தெரியாதவன்ட்டு கேள்வி கேட்டா கூட தேடி பூச்சி ஏதாவது தப்பாவது பதில் சொல்லுவான். எனக்கு கேள்வியே தெரியாதே, நான் யாரு? வெறும் டுபாக்கூர்.
நீங்க நம்பர் ஒன் டுபாக்கூர், அவன் நம்பர் டூ டுபாக்கூர்,
நான் நம்பர் ஒன்னா.
இல்ல, அதுக்காகவே வாய்ப்பு மறுக்க முடியுமா? stalin மகனா இருக்கிறனாலேயே udhayanidhi க்கு வாய்ப்புகளை மறுக்க முடியுமா?
stalin மகனாக இருப்பதனால்
இதுவே நவீன தீண்டாமைன்னு திராவிட முன்னேற்ற கழகத்தின் ராஜீவ்காந்தி
சார் எப்படி வேணா ட்விஸ்ட் பண்ணிக்கலாம். அதனால வந்து அவருக்கு ரெண்டு கொம்பு முளைச்சிருச்சா, எக்ஸ்ட்ராடினரி எபிலிட்டி ஏதாவது இருக்கா, ஏதாவது டிஸ்பிளே பண்ணியிருக்காரு? நத்திங் is display. எதுலுமே அவர் வந்து எக்ஸ்ட்ராடினரி கிடையாது.
நம்ம மூஞ்சி டிவியில வரும், பேப்பர்ல வரும், தமிழ்நாடு பூரா நம்ம தெரியும், நம்ம பேரு சரித்திரத்துல எழுதுவாங்கன்னு சொன்னியே, இதானா?
இப்போ லெகான் கோழிக்கும் காட்டுக்கோழிக்கும் நீங்கள் சண்டை வச்சீங்கன்னா எது சார் ஜெயிக்கும்? லெகான் கோழி ஜெயிக்காது, காட்டுக்கோழி தான் ஜெயிக்கும். நீ சின்ன வயசுலேருந்து ஃபீட் பண்ணி ஃபீட் பண்ணி லேபில் வளர்த்து கொண்டாந்து கொடுக்குறீங்க, இது நல்லா ஓடுங்க, இது நல்லா ஜெயிக்குங்க, இதை நல்லா ஃபைட் பண்ணுங்கன்னா இதுதானே பிரச்சனையே. இது நல்லா ஓடாதே. இப்போ நீங்கள் கேம் பார்க்குறீங்க சார், டபிள்யூ டபிள்யூஎஃப் பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். செட் பண்ண கேம்னா உங்களுக்கு பிடிக்காது, ரியல் கேமாக இருந்தால் தான் நீங்கள் ஒத்துப்பீங்க.
udhayanidhi யை கொண்டு வர்றது ஒரு
it's a setting. அது bjp க்கே தெரிஞ்சிருக்கே.
மச்சான், என் பக்கத்துல ஒருத்தன் தீஞ்சு போய் உட்காந்துட்டு வரான்டா. வச்சு அவனை ரவுண்டு பண்ணி பார்த்தேன்னு வச்சுக்க, போகி கொளுத்துன சைக்கிள் டயர் மாதிரியே இருப்பான்டா.
இல்ல, சேப்பாக்கத்துல நிற்கும் போது மக்கள் ஏத்துக்கிட்டாங்க. அமைச்சரா ஆக்கிறதுக்கு சட்டப்படி சிஎம் எல்லா உரிமையும் இருக்கு.
சேப்பாக்கில் வெற்றி அடைந்ததே வந்து அதுவே ஒரு செட்டிங் தான்.
என்னடா சொல்ற?
அங்க குஷ்பு நின்று இருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அங்க முஸ்லீம் ஓட் குஷ்புக்கு தான் வந்திருக்கும். அங்கே ஏன் குஷ்பு அவங்க தான் ஒரிஜினல் கண்டஸ்டன்ட். அவங்க எப்படி திடீர்னு தௌசண்ட் லைட்ஸ் போனாங்க? I don't understand.
உங்களோட விருப்பம் மேம், அது ஏதோ udhayanidhi க்காக பண்ண மாதிரி சொல்றீங்க.
உங்களுக்கு தெரியுமா? எனக்கும் தெரியாது.
முதல்ல சந்தேகப்பட்டேன், இப்ப முடிவே பண்ணிட்டேன்.
இது மிகப்பெரிய அதிருப்தி இருக்கு சமூகத்துலன்னு சொல்றீங்களா?
நிறைய பேருக்கு அது பிடிக்கல. நிறைய பேர் வந்து இதெல்லாம் ரொம்ப ஃபேசிசம், இது நல்லது இல்லை, இது வந்து திமுகவோட அழிவுக்கு முதல் படி அப்படிலாம் சொல்றாங்க.
வேண்டாம், கால் நூற்றாண்டுக்கு அப்புறம் உன் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்குதுன்னு அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத. இது நிலைக்காது. கீழே விழுந்தேன்னா பல்லு பகடலாம் போயிடும்.
நீங்க என்ன சொல்றீங்க? சமூக நீதி, டிராவிடியன் மாடல்னு சொல்றீங்க. டிராவிடியன் மாடல் என்னது?
டிராவிடியன் மாடல்னா அவங்க சொல்றது எல்லாருக்கும் எல்லாம். இப்ப udhayanidhi
எல்லாருக்கும் எல்லாம் எங்க கிடைச்சது? பிறப்பின் அடிப்படையில தானே நீங்க கொடுத்துருக்கீங்க. இது பிராமணியம் இல்லையா?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
அப்போ திராவிடனிசம் திராவிடனிசம் இவ்வளோ நாள் நீங்கள் சொன்னதெல்லாம் பிராமணிசத்தோட இன்னொரு வருஷன், அதுக்கு வேற பாயிண்ட் அடிச்சு எங்களுக்கு திரும்ப கொடுக்குறீங்களா?
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
திருவல்லிக்கேணி தொகுதி வந்து மேனேஜ் பண்ணுறது அவ்வளோ ஈஸி. ஏன் ரொம்ப ஈஸினா, சேப்பாக்கம்ன்றது நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும், நவாபோட பேட்டை அது. And joke of jokes, Udhayanidhi Stalin என்ன கேட்டாங்க, நீங்கள் ஏங்க திருவல்லிக்கேணியை சூஸ் பண்ணீங்கன்னு சொன்னால், சொன்னால் அது சின்ன தொகுதி, சீக்கிரம் கவர் பண்ணிடலான்னு சொல்கிறாரு.
அப்ப இதே தொழிலாத்தான் அலையிறியா நீ?
அவரை பொறுத்த வரைக்கும் easy way out, quickest way out, பெருசாக கஷ்டப்படாமல் அழட்டிக்காமல் டபக்குன்னு போய் பவரில் உட்காரணும் அப்படின்னா,
வேர்வை இல்லாத வேலை, முதலீடே இல்லாத தொழிலு, நோகாம நொங்கு திங்கிறது.
தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். எலெக்ஷன்ல அவர் எடுத்த செங்கல் தான் மிகப்பெரிய திருப்பு முனையா.
ஒரே ஒரு டைலாக், ஒரே ஒரு செங்கல், எல்லா இடத்துலையும் அதே ரிப்பீட். ஒரிஜினல் திங்கிங் கூட இல்லை. ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு டைலாக் கூட பேசுறாரு, அதே டைலாக் எல்லா இடத்துலையும் பேசுறாரு. இதை போய் நீங்க பெருசா திராவிடியன் மாடல்னு சொன்னீங்கன்னா வெரி ஃபன்னி, வெரி பேத்தட்டிக்.
ஒருத்தன் பைத்தியமா இருந்தா சமாளிக்கலாம், மொத்த பேரும் பைத்தியமா இருக்கான். இன்னும் பல பைத்தியங்கள் வேற வர இருக்கு.
ரிசல்ட்ஸ் கொடுத்ததுல மக்களோட கனெக்ட் ஆகுறாரு.
மூணு percent more sir. What result? Not even pass mark. Three பர்சன்ட்னா one digit. நீங்களே ஹைப் பண்ணிக்காது, நீங்களே அவ்வளோ நார்சிசிஸ்டிக்காக இருக்காதீங்க, பெரிய ஹீரோ நீங்களே நினச்சிக்காதீங்க.
டேய், நான் பரவாயில்லடா, நீ ரொம்ப அசிங்கமா இருக்கிறடா.
என்னோட ரைட்ஸை போய் பேசி வாங்கிட்டு வரதுக்கு உண்டான லீடர் எனக்கு வேணும்.
அதுக்கா அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்டே.
ஒண்ணுமே பேச தெரியாத, எதை பத்தியுமே அவேர்னஸ் இல்லாத, இப்பதான் திராவிடம் நான் சின்ன சின்ன புக்காக படிக்கிறேன்னு சொல்றவரை நீங்க லீடர்னு எனக்கு கொடுத்தீங்கன்னா
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லங்க,
நானும் இல்ல சார், விளையாட்டுக்கு தான் நானும் சொல்றேன்.
விளையாட்டுக்கு சொல்றேங்க.
விளையாட்டு கேட்டாலும் இதானே ரூல் தானே சார்.
ரைட் ரைட் ஒண்ணும் இல்ல, சும்மா விளையாட்டு பேசுறேன் பாப்பா.
அசிங்கமா கேட்போம்.
ஏய்,
ஒரு தக்கா பேசுறாரு, தக் லைஃப் பண்றாரு, ஒரு கேள்வி கேட்டா அப்படியே மடக்கி விடுறாரு. அவர்கிட்ட ஒரு கலைஞரோட சாயல் இருக்கு அப்படின்னு.
எங்கேயோ போயிட்டடா நீ, எங்கேயோ போயிட்ட.
நிறைவா udhayanidhi stalin உக்கு வாழ்த்துக்களாவது சொல்வீங்களா?
வெறுமனே மிஸ்டர் udhayanidhiக்கு வாழ்த்துக்கள்.
ஒரு அளவுக்கு மேல பண்ண
இந்த stalin, முத்துவேல் கருணாநிதி, அப்பா பேர் போட்டுக்கிறது, அம்மா பேர் போட்டுக்கிறது, உங்களுக்கு என்ன வருத்தோ அதுக்கு உண்டான மரியாதை உங்களுக்கு. என் பேருக்கு முன்னாடி என் பேருக்கு முன்னாடிலாம் போட்டுப்பேன், அதுக்கும் சேர்த்து எனக்கு மரியாதை கொடுங்கன்னு சொன்னா.
வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.